கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நியாய விலைக் கடைகள் மூலமாக விற்பனை செய்யப்படும் பிரியாணி பேஸ்ட் விற்பனை ஆகவில்லை என்றால் கூட்டுறவுத்துறையே திரும்ப பெற வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் அரசுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில், எண்ணெய் மட்டுமின்றி சமையல் பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது இன்னும் கூடுதலாக பிரியாணிக்கு சுவை கூட்டக்கூடிய பிரியாணி பேஸ்ட்டும் விற்பனை செய்ய வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த பிரியாணி பேஸ்ட்டு பொதுமக்களிடையே போதிய வரவேற்பு இல்லாததால் ரேஷன் கடைகளில் தேக்க நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பிரியாணி பேஸ்ட் விற்பனை செய்யப்படவில்லை என்றால் ரூபாய் 7500 கடை விற்பனையாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விற்பனையாளர்கள் மத்தியில் பெரும் கலகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கேட்கும்போது, கூட்டுறவுத்துறை மூலமாக நியாய விலைக் கடைகளுக்கு பிரியாணி பேஸ்ட் 300 பாக்கெட்டுகள் கொண்டு ஒரு பாக்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பிரியாணி பேஸ்ட்டுகளை நுகர்வோரிடம் கூட்டுறவு விற்பனையாளர்கள் கட்டாயப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டிய நிலை உள்ளது. ஆனாலும் இந்த பிரியாணி பேஸ்ட் விற்பனையாவதில் மக்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லாததால் பிரியாணி பேஸ்ட் விற்பனையின்றி காலாவதியாகிவிடுகிறது. ஆனால் நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் பிரியாணி பேஸ்ட்டை விற்பனை செய்யவில்லை என்றால் அதற்குரிய 7500 ரூபாய் விற்பனையாளரையே பயன்படுத்தி பணத்தை கட்ட வேண்டும் என்றும் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் விற்பனையாளர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே ரேஷன் கடைகள் மூலமாக எந்த பொருட்களும் ஆனாலும் விற்பனை செய்யப்படும். ஆனால் விற்பனை செய்யாமல் உள்ள பொருட்களை கூட்டுறவு துறையை மீண்டும் கொள்முதல் செய்ய முன்வர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். டாக்டர் சந்திரமோகன் பேட்டி.
கிருஷ்ணகிரி கூட்டுறவு நியாய விலை கடையில பாத்தீங்கன்னாக்கா, கூட்டுறவு நியாய விலை கடை வந்து கிருஷ்ணகிரி நகரம் கிராமத்துல வந்து 30 கடை இருக்கு. இந்த கடையில பாத்தீங்கன்னாக்கா இந்த பேஸ்ட் பாருங்க, பிரியாணி பேஸ்ட் அப்படின்னு சொல்லி இது வந்து விற்கிறாங்க. இதை வந்து யாருமே வாங்குறதில்ல. ஒரு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 300 பாக்கெட் இருக்கு. அந்த 300 பாக்ஸ், அந்த 300 பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 7500 ரூபாய். இது வந்து மக்கள் யாருமே இதை வாங்க மாட்டேங்கிறாங்க. இது வாங்கலனாக்கா என்ன பண்ணணும்? அந்த கூட்டுறவுத்துறை அந்த சேல்ஸ்மேன் கடையில இருந்து அது ரிட்டர்ன் எடுக்கணும். ரிட்டர்ன் எடுக்கிறது இல்ல. என்ன பண்றாங்க அந்த கூட்டுறவுத்துறை? அந்த நியாய விலை கடையில வந்து இது விற்கலனாக்கா இந்த விற்பனையாளர் கடை, ரேஷன் கடை விற்பனையாளர் வந்து அது 7500 ரூபாய் ஃபைன் கட்டணும். என்னங்க கொடுமையா இருக்குது இது, பாவம். இதை வந்து யாருமே வாங்குறது இல்ல. இந்த அம்மாவுக்கு வாங்கல, அப்புறம் இந்த அம்மா வாங்க, யாரும் இவங்களாம் வாங்குறது இல்ல. ஆனா இதை வாங்கி என்ன பண்றதுன்றாங்க இந்த பாப்பா, இதை வாங்கி என்ன பண்றதுன்றாங்க. ஆனா இது பாருங்க, மாவட்டம் முழுக்க இது வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இது கிருஷ்ணகிரி நகரத்துல வில்லேஜ்ல மட்டும் 2 லட்சத்தி 25,000 ரூபாங்க. இது என்ன கொடுமையா இருக்கு. அப்போ இந்த கிருஷ்ணகிரி நகர கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் வந்து 2,25,000 ரூபாய் கட்டி ஆகணும். கொடுமையா இருக்குது இது. இது மாவட்டம் முழுக்க கணக்கெடுத்தா எவ்வளவு இருக்கும்? ஆகவே இதை என்ன செய்யணும் அரசு? அமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இதை கட்டாயப்படுத்தி விற்காதீங்கன்னு சொல்றாரு. ரைட்டு. ஆனா மக்கள் வந்து வாங்குறது இல்ல, அது ரிட்டர்ன் எடுக்கணும்ல கூட்டுறவுத்துறை, ஏன் எடுக்கல? அப்போ பாவமா அப்பாவிங்களா, ஒரு நியாயவிலை கடைக்காரர் அப்பாவிங்க பாவம் ஏமாந்தவங்களா? அவங்க கிட்ட வந்து 7,000 ரூபாய் நீங்க ஃபைன் போடுறீங்களே, என்னையா கொடுமையாக்குறீங்க? என் வயிறு தான் எரியுது, என் வயிறு எரியுது. பாவம் விற்பனையாளர்கள் வந்து பாவம் கஷ்டப்படுறாங்க. ஆகவே இனி வரும் காலங்கள்ல இத வந்து விக்கலனாக்கா கூட்டுறவுத்துறை வந்து அதை வந்து என்ன பண்ணா அவங்க ரிட்டர்ன் எடுத்துக்கணும் என்பதை நான் சமூக ஆர்வலர் என்ற மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.